ஐபிஎல் 2025 போட்டி 2 சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையே, அதாவது ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து டாஸ் வந்து வின் பண்ணது, அதாவது இந்த போட்டிக்கு கேப்டனாக தலைமை வகித்த ரியான் பராக் அவர்கள் டாஸ் வின் பண்ணார். அவர் வந்து பவுலிங்கை தேர்வு செய்தார். அந்த வகையில் ஹைதராபாத் அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங்கை செய்தது. ஓப்பனிங் வீரராக களமிறங்கிய அபிஷேக் சர்மா, டிரேவிஸ் ஹெட் அதிரடி காட்டினர். 34 ரன்களுக்கு முதல் விக்கெட்டை பறிகொடுத்தார் அபிஷேக் சர்மா. அடுத்து களமிறங்கிய இஷான் கிஷன் டிரேவிஸ் ஹெட்டுடன் பார்ட்னர்ஷிப் அமைத்து அணியின் ஸ்கோரை அதிகப்படுத்தினார். இதில் வந்து சிறப்பாக விளையாடிய டிரேவிஸ் ஹெட் 62 ரன்களில் அவுட் ஆனார். தொடர்ந்து கடைசி வரை விளையாடிய இஷான் கிஷன் அவர்கள் 106 ரன்களை எடுத்து, அதாவது ஐபிஎல்லில் முதல் முறையாக தனது முதல் சதத்தை பதிவு செய்தார். அந்த வகையில் வந்து 47 பந்துகள் இவர் வந்து 106 ரன் எடுத்தார். அதில் வந்து 11 4 ரன்கள், 6 6 ரன்கள் அடங்கும். 11 ஃபோர்ஸு, 6 சிக்ஸு. இதுதான் இவர் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் இந்த மேட்ச்சில், அதாவது SRH சார்பாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரேவிஸ் ஹெட்டு 62ன்னு சொல்லியிருந்தால் 67 ரன்கள் 31 பந்துகளில். அபிஷேக் சர்மா 11 பந்துகளில் 24 ரன்கள். இஷான் கிஷன் வந்து பெஸ்ட் ரன் 106 ரன் 47 பந்துகளில். நிதிஷ்குமார் ரெட்டி 15 பந்துகளில் 30 ரன்னும், ஹென்ரிச் கிளாசன் 14 பந்துகளில் 34 ரன்களும் விளாசினர். அந்த அணியின் மொத்த ஸ்கோர் 20 ஓவரில் 286 ரன்கள் 6 விக்கெட் இழப்பிற்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பில் பவுலிங் வீசியவர்கள் ஸ்டாட்ஸ் அதில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே தான் 3 விக்கெட்டுகள் வீழ்த்தினார். 4 ஓவர்களில் 44 ரன்கள் விட்டு கொடுத்து. மகேஷ் தீக்ஷனா 4 ஓவர்களில் 52 ரன்கள் விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை எடுத்தார். இந்த அணியில் ஒரு அதாவது மோசமான சாதனையை ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர்கள் ராஜஸ்தான் ராயல்ஸுக்காக பவுலர் 4 ஓவர்களில் 76 ரன்களை இவர்தான் இதுவரை ஐபிஎல் வரலாற்றிலே இவர்தான் அதிக ரன்களை 4 ஓவர்களில் கொடுத்துள்ளார். எதிரணிக்கு 4 ஓவரில் 76 ரன்கள், கிட்டத்தட்ட வந்து 10 ஃபோரு இவருடைய பவுலிங்கில் 10 ஃபோர் 4 சிக்ஸர்கள் அடங்கும், 2 ஒய்டு 1 நோ பால், மொத்தம் 76 ரன்கள். அதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வீரர்கள் விளாசினர். அதாவது 286 ரன்கள், அதாவது 87 என்ற இலக்குடன் அந்த ரன்னை விரட்டிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பேட்டிங் செய்ய வந்தது. அதற்கு முன்னாடி வந்து நம்ம பார்க்க போகிறது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டும் இஷான் கிஷனும் 39 பந்துகளில் 85 ரன்கள். அது மட்டும் இல்லாமல் இஷான் கிஷன், நிதிஷ்குமார் ரெட்டி 29 பந்தில் 72 ரன்னும், ஹென்ரிச் கிளாஸ்னு இஷான் கிஷனும் 56 ரன்கள். கடைசி வரை வந்து பார்த்திங்கன்னா இஷான் கிஷன் வந்து அவுட் ஆகாமல் இருந்தார். அடுத்து 287 ரன்கள் என்ற இலக்குடன், அதாவது எட்டி பிடிக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தொடக்க வீரர் சஞ்சு சாம்சனும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்களும் களத்திற்குள் நுழைந்தனர். நுழைந்த போதே அதிர்ச்சி காத்திருந்தது. தொடக்க வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் முதல் ஓவர்லேயே, அதாவது முதல் விக்கெட்டாக தனது விக்கெட்டை இழந்தார். அதன் பின் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சு சாம்சன் விளையாடினார். அதில் அந்த அணியின் துருவ் ஜுரேல் அவர்கள் அதிகபட்சமாக 35 பந்துகளில் 70 ரன்களை விளாசினார். இதில் வந்து 5 ஃபோரும் 6 சிக்ஸர்களும் அடங்கும். இருந்தபோதிலும் அந்த அணியினால் 242 ரன்களை மட்டுமே 20 ஓவருக்கு எடுக்க முடிந்தது 6 விக்கெட் இழப்பில். இதில் துருவ் ஜுரேல் 70 ரன்களும், சஞ்சு சாம்சன் 66 ரன்களும், சிம்ரன் ஹெட்மேயரும் 42 ரன்கள், சுபம் தூபே கடைசியாக போராடி 11 பந்துகளில் 34 ரன்கள் எடுத்த போதிலும் அந்த அணியினால் SRH எடுத்த 286 ரன்களை எட்ட முடியவில்லை. அதன் காரணமாக தோல்வியை தழுவியது. SRH bowling சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் படேல் 4 ஓவர் வீசி 2 விக்கெட் எடுத்தார். 34 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்தார். இந்த அணியிலும் இந்த அணியின் கேப்டன் SRHோட கேப்டன் பேட் கமின்ஸ் 4 ஓவர்களை 60 ரன்கள் ஆப்போசிட் அணிக்காக கொடுத்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் சார்பாக பார்ட்னர்ஷிப் வந்து சஞ்சு சாம்சனும் துருவ் ஜுரேலும் 111 ரன்களும், அதே மாதிரி ஹெட்மேயரும் சுபம் துபேவும் 34 பந்துகளில் 80 ரன்கள் அதிகபட்சமாக இந்த 2 பார்ட்னர்ஷிப் அடங்கும். இறுதியில் SRH அணி 44 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் பிளேயர் ஆஃப் the match, அதாவது ஆட்ட நாயகன் விருதை இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு 106 ரன்கள் 47 பந்துகளில் எடுத்த இஷான் கிஷன் அவர்கள் ஆட்டநாயகன் விருதை தட்டிச் சென்றார். அடுத்து இனி வரும் காணொலிகளில் அடுத்தடுத்த மேட்ச்களுக்கு அப்டேட்டுக்கு தெரிந்து கொள்ள நம்ம இன்ஃபினிட் வேர்ல்டு தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.